நண்பர்களுக்கு வணக்கம். போன பாட்டு நம்ம எங்கே முடித்தோம் ஞாபகம் இருக்கா? நம்ம பஞ்சவன் மாதேவி ராஜராஜி கூட மனம் விட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேசிட்டு ராஜராஜி விடைபெற்ற உடனே ஒரு சிலர் படியேறி வரும் சத்தம் கேட்டுச்சு. இதோட தான் போன பாட்டை நம்ம முடித்தோம். இதுக்கடுத்து என்ன நடக்குது, அவங்க யார் அப்படின்றத பார்ப்போம். படியேறி 14 பேர் கொண்ட ஒரு சிறிய கூட்டம் ஒன்று வருது. அந்த கூட்டத்தை பார்த்ததும் விமலை என்ற அதிகாரிச்சி பஞ்சவன் மாதேவி அருகே வந்து நிற்கிறா. என்ன விமலை, என்ன வேண்டும்? அம்மா, சேனியர்களும் ரத்தினத்தவர்களும் வந்திருக்கிறார்கள். உங்களை பார்க்க வேண்டும் என்று பிரியப்படுகிறார்கள். எதற்கு? கோவில் வேலையில் அவர்களுக்கும் ஏதாவது பங்கு வேண்டுமாம் என்று விமலை என்ற அதிகாரிச்சி பஞ்சவன் மாதேவிக்கு அவங்க வந்திருக்கும் நோக்கத்தை பற்றி எடுத்துரைக்கிறார். சரி, உள்ளே வர சொல் என்று பஞ்சவன் மாதேவி அனுமதி கொடுத்தவுடன் அந்த கும்பல் உள்ளே நுழையுது. ஒரு மூட்டையை முன்னே வைக்குது, அவிழ்த்து விரிக்குது. பல்வேறு வகையான துணிகள், புடவைகள், இடுப்பு பாவாடைகள், மேல் துணிகள், மார்பு கச்சைகள் என்று பலதும் விரிக்கப்பட்டு காமிக்கப்படுது. என்ன, எப்படி இருக்கிறீர்கள்? ஏதோ கேட்க வேண்டும் என்று சொன்னீர்களாமே. ஆமாம் அம்மா, மிகப்பெரிய கோவில் கட்டுகின்ற விஷயம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதில் எங்களுக்கு ஏதேனும் பங்கு உண்டா? நாங்கள் கோவில் பணி செய்யலாமா? எவ்விதமாக கோவில் பணி செய்யலாம் என்று கேட்க விரும்புகிறோம். எங்களையும் கோவில் பணியில் கலந்து கொள்ள அனுமதியுங்கள் என்று சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் அத்தனை பேரும் எழுந்து நின்று வணங்குறாங்க. பஞ்சவன் மாதேவி மெல்லியதாக பதறாங்க. வேண்டாம், எழுந்திரீங்கள். இந்த சோழ தேசத்தில் உள்ள ஒவ்வொரு உயிருக்கும் இந்த கோவில் பணி செய்யலையே உரிமை இருக்கின்றது. இதற்கு அனுமதி கேட்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் உங்களுக்கு பங்கு உண்டு என்பதை ஊரறிய சொல்வதில் உங்களுக்கு பெருமை இருக்கும் என்று எனக்கும் தெரியும். இன்னும் சில நாட்களில் சக்கரவர்த்தி கையெழுத்துடன் ஒரு ஓலை ஒன்று உங்களுக்கு தரப்படும். கோவில் பணியில் நல்ல விதமாக நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அதில் அழைப்பு இருக்கும் என்று பஞ்சவன் மாதேவி சொல்ல அவர்கள் சிவோகம் என்று கை தூக்கி பஞ்சவன் மாதேவியை வணங்குறாங்க. இந்த துணிகள் அனைத்தும் எங்கள் சார்பாக உங்களுக்கு தரவிழைகிறோம் அம்மா என்று அந்த மூட்டையை அவரோட காலடியில் வைக்கிறாங்க. பஞ்சவன் மாதேவி சிரிக்கிறாங்க. அங்குள்ள தையற்காரர்களை உற்று பார்க்கறாங்க. 50 வயதான ஒரு கிழவன் அவள் பார்ப்பதை பார்த்து கை கூப்புறான். அட மாயன் தானே, எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்க மாயன் முன் வந்து காலை தொட்டு வணங்க முற்படுறான். பஞ்சவன் மாதேவி தடுத்து நிறுத்துறாங்க. கண்கள் இடுங்கி இருக்கின்றனவே, உடல் நலமில்லையா? உடல் நலமாகத்தான் இருக்கிறது. கண்களில் பார்வை சற்று குறைவாகிவிட்டது. இடைவிடாது துணி தைப்பதால் இப்படி ஏற்பட்டிருக்கும் என்று வைத்தியர் சொல்கிறார். எந்த வைத்தியரிடம் விசாரித்தீர்? தஞ்சை புறம்படியில் பள்ளி அக்ரகாரத்தில் ஒரு வைத்தியர் இருக்கிறார். அங்குதான் கண்களை காட்டினேன். நீங்கள் உள்ளாலையில் உள்ள குந்தவை ஆதுரச்சாலையில் ஒரு பெண் வைத்தியர் உண்டு. அவளிடம் உங்கள் கண்களை காண்பியுங்கள். கண்ணுக்கு சில சொட்டு மருந்து விட்டவுடன் கண் நன்றாக தெரிகிறது. உள்ளுக்குள் ஒரு மருந்தும் தருவாள். அவளிடம் போய் கவனித்து விட்டு வாரும். என்னுடைய லட்சினை அவளிடம் காட்டும் என்று சொல்லிட்டு ஒரு ஓலை நெருக்கை எடுத்து தன்னுடைய லட்சினை அதில் அழுத்த புள்ளி புள்ளியாய் சூளமும் புலியுமாக ஒரு லட்சணை விழுது. சூளம் தேவருடையாருடைய லட்சணை, புலி சோழ அரசு லட்சணை, அது பஞ்சவன் மாதேவியின் லட்சணை என்று சகலருக்கும் தெரியும். ஓலையை வாங்கி மாயன் கண்களில் ஒற்றிக்கொள்றான். மிக நல்லது, மிக நன்றி என்று வாய் குளறான். முத்தான புன்னங்கை மாயனோடு பஞ்சவன் மாதேவி தனியாக பேச விரும்புகிறார் என்று தெரிந்து மற்றவர்களை மெல்ல அப்புறப்படுத்துறா. அவர்கள் அரண்மனைக்கு வெளியே வந்து தோட்டத்தில் உள்ள கற்பலகையில அமர்ந்து கொள்றாங்க. விமலை என்ற அதிகாரிச்சி அருகே வந்து நின்று கொள்ள மாயனை கனிவோடு பஞ்சவன் மாதேவி பார்க்கிறா.
எனக்கு சில உதவிகள் செய்ய வேண்டும் மாயன். சொல்லுங்கள் அம்மா. நீங்கள் தளிச்சேரி குடியிருப்புக்கு மாற வேண்டும். அங்கு அதிகம் பெண்கள் இருப்பதால் தையல் வேலைகள் அதிகம் இருக்கும். உங்களுக்கு மணிகள் வைத்து தைப்பதும் கற்கள் வைத்து தைப்பதும் நன்கு தெரியும். அவர்கள் உங்களோடு பேசவும் பழகவும் ஆர்வமாக இருப்பார்கள். நீங்கள் அங்கிருந்தபடி அங்குள்ள சூழ்நிலைகளை உற்று கவனித்து எனக்கு வந்து செய்தி சொல்ல வேண்டும். புரிகிறதம்மா? நிச்சயம் செய்கிறேன். இது குறித்து நீங்கள் வேறு யாரிடமும் பேச வேண்டாம். மாட்டேன் அம்மா. என்னை கொன்றாலும் என் தொண்டை குழியிலிருந்து எந்த சத்தமும் வராது. சக்கரவர்த்தி அவர்கள் விசாரித்தால் கூட நான் எதுவும் சொல்ல மாட்டேன். மிக நன்றி மாயன். உங்களுக்கு சன்மானமாய் மாதம் ஒரு பொற்கழஞ்சி தரப்படும். செய்திகள் முக்கியமாக இருந்தால் அதற்காகவும் தனி சன்மானம் தரப்படும். நான் சொன்னவை ஞாபகம் இருக்கட்டும். ரகசியமாய் எனக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். தகவல் அவசரம் என்றால் அரண்மனைக்கு துணி கொடுப்பது போல வந்து அதிகாரிச்சி முத்தான புன்னங்கை அல்லது விமலை இவர்களிடம் வெள்ளைப்பட்டில் முத்து கட்சி என்று சொல்லுங்கள். அவர்கள் உடனே உங்களை உள்ளே அனுப்பிவிடுவார்கள் என்று பஞ்சவன் மாதேவி சொல்ல சரி என்று சொல்லிட்டு அந்த கூட்டம் விடைபெற்று கொள்ளுது. இப்ப பஞ்சவன் மாதேவி கிட்ட இருந்து நம்ம விடைபெற்று நம்ம ராஜராஜர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கார் அப்படின்றத பார்ப்போம். ராஜராஜர் தூங்கி எழுந்து நம்ம அந்த மதியான வேலையில தூங்கி எழுந்தாரு. அதுக்கடுத்து சாயங்கால வேலையில தேவரடியார்களோட உட்கார்ந்து அவர்களோட ஆடல் பாடல் விஷயங்களை கவனித்து கொண்டிருக்கிறார். நம்ம ராஜேந்திர சோழருக்கு இப்போதாங்க நார்த்தாமலையில ஒரு வீரன் இறந்த செய்தி வருது. அதை அரசருக்கு சொல்ல வேண்டும் என்று ராஜராஜரை தேடிக்கொண்டு ராஜேந்திரர் வரார். ராஜேந்திரர் தளிச்சேரி பெண்கள் குடியிருப்புக்கு வந்தபோது மணிமண்டபத்திற்கு எதிரே பெண்கள் கூட்டம் தரையில பாய் விரித்து அமர்ந்திருக்கு. மணிமண்டபத்தின் வலது பக்கம் எவருக்கும் மறைக்கா வண்ணம் மர ஆசனங்கள் போடப்பட்டு சக்கரவர்த்தி அமர்ந்திருப்பது தெரியுது. அருகே சில ஆண்கள் நின்றுகிட்டு இருக்காங்க. யார் அது என்று ராஜேந்திரர் ஒரு குறிப்பிட்ட வீரனை சுட்டிக்காட்ட, அது சாவூர் பரஞ்சோதி, சக்கரவர்த்திக்கு நம்பிக்கையான பாத்திரமானவர், தேவரடியாருக்கு நாயகமாக நிற்பதற்கு இங்கு வந்திருக்கிறார் என்று அவரோட மெய்க்காவல் வீரன் ராஜேந்திரருக்கு சொல்றான். யார்? கொல்லாபுரத்தைச் சேர்ந்த வீரனா? எவனருக்கும் கங்கதேசத்து பெண்ணுக்கும் பிறந்தவனா? ஆமாம் அரசே, 2000 பல்லவரையரினால். ஓஹோ, அவனை அங்கிருந்து பிடுங்கி இங்கே வைத்து விட்டாரா? அவனுடைய தாயார் ஒரு தேவரடியார் அல்லவா? ஆமாம், இது சரியான தேர்வுதான். ஆனாலும் இவன் அதிக பிரசங்கி அல்லவா? முன்பு போல அல்ல அரசே, நீங்கள் இவனை இன்னும் நேரில் சந்தித்து பேசவில்லை, அதனால் அப்படி சொல்கிறீர்கள். அவன் தாயார் இறந்து விட்டார் என்று செய்தி வந்து அவன் போய் திரும்பி வந்திருக்கிறான். திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சத்தியம் செய்திருக்கிறான். முன்பிருந்ததை விட இப்போது மிகவும் மிருதுவாக மாறிப்போனான் என்று அவனை பற்றி சொல்கிறார்கள். நல்லது. ஆனால் தேவரடியார்களுக்கு நாயகமாக வரும்போது பிரச்சனைகள் எழத்தான் செய்யும். அதை சமாளிக்கும் திறன் இவனிடம் உண்டா? இருக்கும் என்று நினைக்கிறேன் அரசே. சாவூர் பரஞ்சோதியை பற்றி உயர்வாக தான் சொல்கிறார்கள். ஆமாம், நானும் அப்படித்தான் கேள்விப்பட்டிருக்கிறேன். தேவரடியாருக்கு நடுநாயகம் செய்வது நல்ல வேலை. நீ அந்த வேலைக்கு போய்விடேன் என்று அந்த மெய்க்காவல் வீரனை பார்த்து ராஜேந்திரர் சொல்ல அவன் வாய்விட்டு சிரிக்கிறான். அந்த சிரிப்பு அங்குள்ள சிலரை திரும்பி பார்க்க வைக்குது. யார் அந்த வீரர்கள் என்று அவர்கள் உற்று நோக்க ராஜேந்திர சோழரை அடையாளம் கண்டு கொள்றாங்க. விரைந்து எழுந்து ராஜேந்திரருக்கு அரசரிடம் போக வழி விடுறாங்க. ராஜேந்திரர் மெல்ல தலையசைத்து அந்த வரவேற்பை ஏற்றுக்கொண்டு அப்பாவுக்கு அருகே வந்து அமர்றார். சக்கரவர்த்தி மிக சந்தோஷமாக ராஜேந்திரரின் தோளில் கை போட ராஜேந்திரர் இன்னும் நெருங்கி அமர்ந்து சக்கரவர்த்தியோட முழங்கால தொட்டு கண்கள்ல ஒற்றிக்கொள்றார். என்ன இந்த பக்கம்? சிறிய செய்தி கிடைத்தது, உங்களுக்கு தெரியுமா என்று தெரியவில்லை, இருந்தாலும் தெரிவிக்க வேண்டியே வந்தேன். எங்கிருந்து செய்தி? நார்த்தாமலையிலிருந்து. எனக்கு தெரியுமே. என்ன தெரியும்? செய்தி தெரிந்து விட்டதே, அதுதான் என்ன செய்தி என்று கேட்கிறேன் அப்பா. ராஷ்டிரகூடன் ஒருவன் நேற்று முன்தினம் பாறை புரண்டு அடியில் சிக்கிக் கொண்டான் என்று சொன்னார்கள் என்று ராஜராஜர் சொல்ல எனக்கு மிகவும் வருத்தமாக போயிற்று தந்தையே. ராஜேந்திரா, இது மிகப்பெரிய வேலை, மிக கடினமான பணி. இது முதல் ஆரம்பம். இந்த வேலை முடிவதற்குள் என்னுடைய கணக்கு பிரகாரம் ஒரு 300 பேராவது களபலியாவார்கள் என்று நினைக்கிறேன். யாரோ இறந்து விட்டார்கள் என்பதற்காக இந்த கோவில் பணியோ இங்கு நடக்கின்ற ஆட்டமோ நிற்கப் போவதில்லை, நிற்கவும் நிற்காது. ராஜேந்திரா, அந்த ராஷ்டிரகூடன் இளைஞன் மட்டுமல்ல, இந்த ராஜராஜன் இறந்தாலும் இந்த பணி தொடரும், தொடர வேண்டும், தொடர வேண்டியது உன் பொறுப்பு. எனவே இது பற்றி நான் அதிகம் அலட்டிக்கொள்ளாமல் இருக்கிறேன் என்று சக்கரவர்த்தி சொல்றார். ராஜேந்திரரும் அதை கேட்டு மௌனமாக அந்த தலைக்கோழிகளோட ஆட்டத்தை கவனிக்க தொடங்குறார். நம் ராஜேந்திர சோழர் சக்கரவர்த்தியின் அருகேயே அமர்ந்த அந்த தலைக்கோழியின் ஆட்டத்தை கொஞ்ச நேரம் ரசித்துட்டு இப்போது சக்கரவர்த்தியின் பேச்சை கேட்பதை விட்டுவிட்டு சாவூர் பரஞ்சோதியை மெல்ல விசாரிக்கலாமா என்று யோசித்துவிட்டு ராஜேந்திரர் அரியணையிலிருந்து மெல்ல நகர்ந்து சற்றென்று எழுந்து திரைக்கு அப்பால போறார். சில நிமிடங்கள் பெண்கள் இளவரசரின் அசைவை பார்க்கறாங்க. சாவூர் பரஞ்சோதி அசையல, ஆனா அவன் கண்கள் மட்டும் இளவரசர் ராஜேந்திரரை பின்தொடருது. ராஜேந்திரர் திரை மறைவுக்கு போய் திரும்பி சாவூர் பரஞ்சோதியை பார்த்ததும் சாவூர் பரஞ்சோதி மெல்ல கட்டியிருந்த கைகளை பிரிக்கிறான். வா என்று இளவரசர் அழைத்ததும் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு மெல்ல மன்னருக்கு பின் மிக லேசாக தலைவணங்கி ஓரடி நகர்ந்து நின்று கொள்றான். கூட்டம் அவன் நகர்வை பார்க்குது. மறுபடியும் அரசரை கவனிக்க துவங்குது. இன்னொரு அடி நகர்றான். மெல்ல திரைச்சீலைக்கு பின் நகர்ந்து வரான். அவன் ஒரு சாரை பாம்பை போல அதிகம் சலனமில்லாது நகர்வதை கண்டு ராஜேந்திரர் ஆச்சரியப்படுறார். என்ன செய்தாலும் செவ்வனே செய்ய இவனுக்கு தெரிந்திருக்கிறது என்று புரிந்து கொள்றார். பின்பக்கம் உள்ள புல்வெளிக்கு போய் அங்கு நின்று கொள்ள மெய்க்காவல் படை மெல்ல அவரை பின்தொடருது. குடிக்க தண்ணீர் வேண்டும் என்று கேட்க ஒரு வீரன் நடனப்பெண் வீட்டிற்கு ஓடுறான். ஒரு சொம்போடு வரான். இளவரசர் தண்ணீர் வாங்கி குடித்து பாதி தண்ணீரை சாவூர் பரஞ்சோதியிடம் கொடுக்க சாவூர் பரஞ்சோதிக்கும் தாகம் இருந்தது போலும் மீதி தண்ணீரை அவன் குடிக்கிறான். இளவரசர் இன்னும் தண்ணீர் கொண்டு வா என்று ஏவறார். சொம்பை வாங்கி கொண்டு அந்த வீரன் மறுபடியும் தேவரடியாரின் இல்லம் நோக்கி நடக்கிறான். வெற்றிலை பெட்டியை யாரோ பிரித்து நீட்டுறாங்க. ராஜேந்திரர் பாக்கு போட்டு கொண்டு வெற்றிலை கிழித்து சரசரவென்று மடிக்க துவங்குறார். சாவூர் பரஞ்சோதியை பார்த்து எடுத்துக்கொள் என்று சொல்றார். பழக்கமில்லை என்று சாவூர் பரஞ்சோதி சொல்றான். இளவரசர் ஆச்சரியத்தோடு அவனை பார்க்கிறார். சாவூர் பரஞ்சோதியோட பற்கள் வெள்ளை வெளேர் என்று இருக்கு. தாம்பூலம் போடுவதில்லையா?
இல்லை, அது என் பற்களை பாழாக்கி விடுகின்றன. ஆனால் அந்த வாசனை எனக்கு மிகவும் பிடிக்கும். யாராவது போட்டால் அருகே நின்று அந்த வெற்றிலை காம்புகளை தின்பேனே தவிர தாம்பூலம் போடுவதில்லை. நீங்கள் கிழித்த வெற்றிலை காம்புகளை கொடுங்கள், நான் போட்டுக்கொள்கிறேன். அவன் கை நீட்டுறான். வெற்றிலை காம்புகள் அவனுக்கு கொடுக்கப்படுது. மெல்ல கடித்து சாறு உறிஞ்சுறான். நீதான் சாவூர் பரஞ்சோதியா? ஆமாம் இளவரசே, நாம் சந்திப்பது இதுவே முதல் முறை. மேற்கு பார்த்து நில்லுங்கள். அவரை புஜம் பிடித்து திருப்பி வைத்து சாவூர் பரஞ்சோதி மண்டியிட்டு வணங்குறான். அவன் தோல்ல கை வைத்து ராஜேந்திரர் எழுப்புறார். இளவரசர் ராஜேந்திரரை விட ஒரு பிடி உயரமா சாவூர் பரஞ்சோதி இருக்கான். அவன் நிறம் வினோதமாக இருக்கு. கண்கள் நீல நிறமாக இருக்கு. தாடி செம்பட்டையாக இருக்கு. தலைமுடி கற்றையாக அழுத்தமாக குட்டையாக இருக்கு. இளவரசரும் சாவூர் பரஞ்சோதியும் இப்பதான் முத முத சந்திக்கிறாங்க. அவங்க இரண்டு பேரும் பேசுறாங்க. மேற்கொண்டு என்ன பேசுறாங்க, என்ன நடக்குது சோழ தேசத்துல அப்படின்றத தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.